ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வெள்ள நிவாரணத் தொகை வழங்காதவர்களுக்கு ரேசன் கார்டு இல்லாமல் விண்ணப்பித்தவர்களுக்கு 6000 ரூபாய் இன்று அவர்களது வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட்டுள்ளது. உடனே உங்களுடைய அக்கவுண்ட்டை செக் பண்ணி பாருங்க, யார் யாருக்கு கிடைத்துள்ளது முழு விவரம். இது போன்ற புதிய அப்டேட்களை விரைவில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் உடனே DS World சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அந்த வருடம் டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி முதல் 6ஆம் தேதி வரை மிக்ஜாம் புயலால் சென்னை மக்களுக்கு பெரிய வெள்ள பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. அப்போது தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களால் ரேஷன் கடைகள் மூலம் 6000 ரூபாய் வெள்ள நிவாரணத் தொகை வழங்கப்பட்டுள்ளது. அதில் குறிப்பாக ஏழை எளிய நடுத்தர மக்களும் குறிப்பாக வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு முதல் கட்டமாக 6000 ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. ரேஷன் கடைகள் மூலம் 3 நாட்களாக விண்ணப்பங்கள் விநியோகிக்கப்பட்டு மீண்டும் விண்ணப்பங்கள் பெறப்பட்டு தகுதியானவர்களுக்கு குறிப்பாக மீண்டும் விண்ணப்பிக்கலாம் என்று தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களால் அறிவுறுத்தப்பட்டு வெள்ளத்தால் பாதித்தவர்கள் ரேஷன் அட்டை உள்ளவர்களும் ரேஷன் அட்டை இல்லாதவர்களும் மீண்டும் விண்ணப்பித்து குறிப்பாக 5 லட்சத்துக்கு மேற்பட்டோர் விண்ணப்பித்துள்ளார்கள். மிக்ஜாம் புயலால் வரலாறு காணாத மழைப்பொழிவு ஏற்பட்டுள்ளது. இதில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் மிக கடுமையான வெள்ள பாதிப்பு ஏற்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கன. மிக்ஜாம் புயலால் வெள்ளத்தால் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவியாக 6000 ரூபாய் வழங்கப்படும் என்று தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஏற்கனவே அறிவித்திருந்தார். புயல் காரணமாக ஏற்பட்ட மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட சென்னை உள்ளிட்ட 4 மாவட்டங்களைச் சேர்ந்த சுமார் 37 லட்சம் குடும்பங்களுக்கு தலா 6000 ரூபாய் நிவாரண உதவி வழங்க அரசு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. குடும்ப அட்டைதாரர்கள் மூலம் புயல் வெள்ள நிவாரணத் தொகை நியாய விலைக் கடைகள் மூலம் ரொக்கமாக வழங்கப்பட்டது. மேலும் குடும்ப அட்டை இல்லாதவர்கள், வருமான வரி செலுத்துவோர், அரசு ஊழியர்கள் ஆகியோருக்கு வெள்ள நிவாரணம் வழங்கப்பட மாட்டாது என்று அப்போது அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ரேசன் கார்டு இல்லாதவர்களும் நிவாரணத் தொகை வழங்க வேண்டும் என மிக்ஜாம் புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் கோரிக்கை விடுத்திருந்தனர். இதையடுத்து தனித்தனியாக ரேஷன் கடைகள் மூலம் விண்ணப்பித்து தங்களுக்கு ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்து விவரங்கள் தெரிவித்தும் அரசு அறிவுறுத்தியுள்ளது. சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் ரேஷன் அட்டை இல்லாத சுமார் 5.5 லட்சம் பேர் மிக்ஜாம் புயலால் பாதித்தவர்களுக்கு நிவாரணம் கேட்டு விண்ணப்பித்திருந்தனர். இந்த நிலையில் மிக்ஜாம் புயல் நிவாரணம் கேட்டு விண்ணப்பித்தவர்களுக்கு இன்று 6000 ரூபாய் அவர்களது வங்கிக் கணக்கில் தகுதி வாய்ந்தவர்களுக்கு வழங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களால் முடிந்தளவுக்கு சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்யவும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை என்றால் நெருங்கிய நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக கூட இருக்கலாம். உங்களால் அவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும்.
இது வரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தப்பாச்சி பண்ணுங்க, விளையாட்டுங்க.